அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு TNPSC Group four எக்ஸாமிற்காக பொதுத்தமிழ் பகுதியில் இருக்கக்கூடிய ரிவிஷனாக தான் நம்ம இந்த காணொலியை பார்க்கலாம். நிச்சயமாக இந்த ரிவிஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து குறிப்புகளும் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரிவிஷனை தெளிவாக பாருங்கள், திரும்ப திரும்ப பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நிச்சயமாக இந்த பகுதியிலிருந்து கேள்விகள் இடம்பெறும். முதல் தலைப்பு உரைநடை நூல்கள் இருக்கக்கூடிய நூல் நூலாசிரியர்கள். உயர்தனி செம்மொழி நூல் எழுதுந்து பரிதிமாற் கலைஞர். சமரசம் நூல் எழுதுந்து திருவிக்கா. கவிதை நூல் எழுதுந்து பேராசிரியர் எஸ் வையாபுரி பிள்ளை. வாழ்க்கை என்ற நூல் எழுதுந்து இளவழகனார். ஆவும் தமிழரும் நூலை எழுதுந்து தேவநேய பாவாணர். நீதி நூல்களில் இலக்கிய நயம் நூலை எழுதியவர் டாக்டர் ஆ சிதம்பரநாதன். மனிதர் வாழ்க நூலை எழுதுந்து டாக்டர் மு வரதராசனார். தமிழ்நாட்டு கலைச்செல்வங்களை பார்த்தீங்கன்னா வெளியிட்டது தமிழ்நாடு அரசு தொல்பொருள் ஆய்வுத்துறையினர். கல்வி அழியா செல்வம் என்ற நூல் எழுதுந்து மறைமலை அடிகள். வீரச்சுவை நூல் எழுதுந்து நாமு வெங்கடசாமி நாட்டார். காலத்தி வேடனும் கங்கை வேடனும் என்ற நூல் எழுதுந்து ராபி சேது பிள்ளை. குடிமக்கள் காப்பியம் என்ற நூல் எழுதுந்து தேப்போ மீனாட்சி சுந்தரனார். ஓய்வு என்ற நூல் எழுதுந்து பேரறிஞர் அண்ணா. சமயங்களின் பொதுநீதி என்ற நூல் எழுதுந்து குன்றக்குடி அடிகளார். கல்வெட்டுக்கள் நூல் எழுதுந்து தீவை சதாசிவ பண்டராத்தார். தமிழக மகளிர் என்ற நூல் எழுதுந்து ஆ காமாட்சி குமாரசாமி. இரண்டாவது தலைப்பு சிறுகதைகள். சிறுகதைகள் இருக்கக்கூடிய நூல் நூலாசிரியர்கள். பால்வண்ணம் பிள்ளை நூல் எழுதுந்து புதுமை பித்தன். மூக்கப்பிள்ளை வீட்டு விருந்து வள்ளிக்கண்ணன். சட்டை ஜெயகாந்தன். வேலி ராஜம் கிருஷ்ணன். மகன் ஜெயப்பிரகாசம். கிளிசல் நாஞ்சில் நாடன். ஓர் உல்லாச பயணம் நூல் எழுதுந்து வண்ணதாசன். ஒவ்வொரு கல்லாய் கந்தர்வன். மண் ஐக்கன். பழிக்கு பழி தானா சேனாதிபதி. ஒரு நாள் கழிந்தது நூல் எழுதுந்து புதுமை பித்தன். தேங்காய் துண்டுகள் நூல் எழுதுந்து மூவா. மறுமணம் நூல் எழுதுந்து விந்தன். செங்கமலமும் ஒரு சோப்பும் நூல் எழுதுந்து சுந்தர ராமசாமி. ஒரு பிரமுகர் நூல் எழுதுந்து ஜெயகாந்தன். மண்ணின் மகன் நூலை எழுதியவர் நீல பத்மநாபன். அனுமதி நூல் எழுதுந்து சுஜாதா. அனந்த சயனம் காலனி எழுதுந்து தோப்பில் முகமது மீரான். விழிப்பு என்ற சிறுகதை எழுந்து சிவசங்கரி. கரையும் உருவங்கள் நூல் எழுதுந்து வனநிலவன். மூன்றாவது தலைப்பு திருக்குறள் பற்றிய மேற்கோள்கள். திருக்குறளை பற்றிய கூறிய அறிஞர்களை பார்க்கலாம். முதல் ஒன்று, தினையளவு போதா சிறுபுல் நீர் நின்று பனையலும் காட்டும் படித்தால் என்று குறிப்பிட்டவர் கபிலர். வள்ளுவரும் தம் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்று கூறியவர் பரணர். உள்ளுதோர் உள்ளுதோர் உள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு என்று குறிப்பிட்டவர் மாங்குடி மருதனார்.
பொய்ப்பால பொய்யையாய் போயென பொய்யல்லாத மெய்ப்பால மெய்யையாய் விளங்கினவே முப்பாலின் தெய்வ திருவள்ளுவர் செய் திருக்குறளால் வையத்து வாழ்வார் மனத்து என்று கூறியவர் தேனிக்குடி கீரனார். புத்தகம் நூறு புரட்டி களைப்புற்று சித்தம் கலங்கி திகைப்பதேன் வித்தகன் தெய்வ புலவர் திருவள்ளுவன் சொன்ன பொய்யில் மொழி இருக்கும்போது செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம். நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகனார். திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று பாடியவர் பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் பாரதிதாசன். வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் பொல்லாததில்லை புரைத்தீர்ந்த வாழ்வினிலே அழைத்து செல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று பாடியவர் பாரதிதாசன். அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்று பாடியவர் ஔவையார். வள்ளுவனை தன்னை வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாடியவர் பாரதியார். நான்காவது தலைப்பு நூல்கள் மற்றும் அதன் ஆசிரியர்களை பார்க்கலாம். நாடற்ற நூல் எழுதுறது முத்து ஆ முத்துலிங்கம். நல்ல தமிழ் வே எழுத வேண்டுமா என்ற நூலை எழுதியவர் ஆ கி பரந்தாமனார். உயிர் தேழும் காலத்துக்காக நூல் எழுதியவர் சு வில்வரத்தினம். இயற்கை வேளாண்மை நூலை எழுதியவர் கோ நம்மாழ்வார். பனைமரமே பனைமரமே நூலை எழுதுந்து ஆ சிவசுப்பிரமணியன். யானைகள் அழியும் பேருயிர் என்ற நூலை எழுதுந்து சா முகமது அலி, கா யோகானந்த். பறவைகள் உலகம் என்ற நூலை எழுதுந்து Salim Ali. Elephants majestic creature of the wild என்ற நூலை எழுதுந்து சேஷானி. சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் என்ற நூலை எழுதியவர் ஆர் பாலகிருஷ்ணன். சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் நூலை எழுதுந்து ஆர் பாலகிருஷ்ணன். காவடி சிந்து நூலை எழுதியவர் அண்ணாமலையார். வாடிவாசல் நூலை எழுதுந்து சிசு செல்லப்பா. எழுத்து இதழ் தொகுப்பு தொகுப்பாசிரியர் கி கியா சச்சிதானந்தன். பிம்பம் என்ற இதில் நூல் எழுதுந்து பிரபஞ்சன். மறைக்கப்பட்ட இந்தியா நூலை எழுதுந்து எஸ் ராமகிருஷ்ணன். சிவானந்த நடனம் நூலை எழுதியவர் ஆனந்த குமார ஆனந்த குமாரசுவாமி. தஞ்சை பெருவுடையார் கோயில் ராசராசேஸ்வரம் கோயில் நுட்பம் இதை எழுதுந்து குடவாயில் பாலசுப்ரமணியம். ஜீவா வாழ்க்கை வரலாறு நூலை எழுதுந்து கே பால தண்டாயுதம். சொல்லாக்கம் நூலை எழுதியவர் இ மறைமலை. மனைவியின் கடிதம் ரவீந்திரநாத் தாகூரின் சிறுகதைகளை எழுதுந்து மொழிபெயர்த்தவர், தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தானா குமாரசாமி. மனைவியின் கடிதம் ரவீந்திரநாத் தாகூரின் சிறுகதைகளை மொழிபெயர்த்தவர் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா தானா குமாரசாமி. ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன் என்ற கதை நூல் எழுதுந்து கவிஞர் இன்குலாப். நான் வித்யா நூலை எழுதியவர் லிவிங் ஸ்மைல் வித்யா. பாரதியின் கடிதங்கள் நூலை எழுதியவர் ரா ஆ பத்மநாபன். இலக்கண உலகில் புதிய பார்வை நூலை எழுதியவர் டாக்டர் பொற்கோ. தமிழ் அழகியல் நூலை எழுதுந்து தீசு நடராசன். காட்டுவாத்து நூலை எழுதுந்து நா பிச்சமூர்த்தி. நெல்லூர் அரசி நூலை எழுதியவர் அகிலன். சுவரோட்டிகள் என்ற நூலை எழுதியவர் நா முத்துசாமி.
பத்து பாட்டு ஆராய்ச்சி என்ற நூலை எழுதந்து மா ராசமாணிக்கனார். இயற்கைக்கு திரும்பும் பாதை நூலை எழுதந்து மசானவோ புகாக்கோ. தமிழ் நடை கையேடு நூலை மொழிபெயர்த்து தொகுத்தவர் ஜி இ போப். தமிழ் நடை கையேடு தொகுத்தது ஜி இ போப். சுற்றுச்சூழல் கல்வி எழுதந்து ப ரவி. கருப்பு மலர்கள் எழு நூலை எழுதியவர் நா காமராசன். வானம் வசப்படும் என்ற நூலை எழுதியவர் பிரபஞ்சன். கம்பன் யார் என்ற நூலை எழுதந்து வா சுபமாணிக்கம். சக்கரவர்த்தி திருமகன் நூலை எழுதியவர் ராஜாஜி. வயிறுகள் நூலை எழுதந்து பூமணி. சிறை என்ற நூலை எழுதியது அனுராத ரமணன் அனுராதா ரமணன். ஒரு புளிய மரத்தின் கதை என்ற நூலை எழுதந்து சுந்தர ராமசாமி. நீங்களும் கவி பாடலாம் நூலை எழுதியவர் கி. வா. ஜெகநாதன். படைப்பு கலை நூலை எழுதியவர் மு சுதந்திர முத்து. இதுவரை என்ற கவிதை எழுதந்து சி மணி. துறைமுகம் நூலை எழுதந்து சுரதா. கவிஞராக என்ற நூலை எழுதியவர் ஆ கி பரந்தாமனார். ஒரு குட்டி தீவின் வரைபடம் நூலை எழுதியவர் தோப்பில் முகமது மீரான். ஒரு பார்வையில் சென்னை சென்னை நகரம் என்ற நூலை எழுதந்து அசோகமித்திரன். ஒரு பார்வையில் சென்னை நகரம் நூலை எழுதந்து அசோகமித்திரன். சென்னை பட்டினம் நூலை எழுதந்து ராமச்சந்திர வைத்தியநாத். ராமலிங்க அடிகள் வரலாறு நூலை எழுதியவர் ஊரன் அடிகள். எனது சுயசரிதை எனது சுயசரிதை எழுதந்து சிவாஜி கணேசன். மெய்ப்பாடு நூலை எழுதியவர் தமிழண்ணல். காப்பிய தமிழ் நூலை எழுதியவர் ரா காசிராசன். சினிமா ரசனை நூல் எழுதந்து அம்சன் குமார். உலக திரைப்பட வரலாறு ஒன்று ரெண்டு மூணு தொகுதி வெளியிட்டது அஜயன் பாலா. உலக சினிமா ஒன்று ரெண்டு கமா பேசும் படத்தை வெளியிட்டது செழியன். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் நூலை எழுதந்து புதுமை பித்தன். தொல் தொல் தமிழ் எழுத்துக்கள் ஓர் அறிமுகம் நூலை எழுதந்து செந்தி நடராசன். தொல் தமிழ் எழுத்துக்கள் ஒரு அறிமுகம் நூலை எழுதந்து சென்னி நடராசன். முச்சந்தி இலக்கியம் நூலை எழுதியவர் ஆ ரா வெங்கடாச்சலபதி. கல்வெட்டுகள் சொல்லும் கோயில் கதைகள் நூலை எழுதந்து குடவாயில் பாலசுப்பிரமணியன். நீர்க்குமிழி நூலை எழுதியவர் கே பாலச்சந்தர். வெள்ளை இருட்டு நூலை எழுதந்து இன்குலாப். வெள்ளை இருட்டு இன்குலாப். முள்ளும் மலரும் நூலை எழுதந்து உமாச்சந்திரன். தமிழர் வளர்த்த அழகு கலைகள் நூலை எழுதந்து மயிலை சீனி வேங்கடசாமி. மாறுபட்டு சிந்திக்கலாமா என்ற நூலை எழுதியவர் சிபி கே சாலமன். ஏழு பெருவள்ளல்கள் நூலை எழுதுந்து கிவா ஜெகநாதன். ரச்சனை யாத்திரிகம் நூல் எழுதுந்து அதே ரச்சனை யாத்திரை செய்யுள் நூல்னா எச் ஏ கிருஷ்ணபிள்ளை வருவார். இங்கே ரச்சனை யாத்திரிகம் நூலை எழுதுந்து புலவர் சே சுந்தரராசன். இயேசுகாவிய நூலை எழுதியவர் கண்ணதாசன். கோபால கிராமம் என்ற கதன கோபால கிராமம் என்ற நூலை எழுதியவர் கி ராஜநாராயணன். பால்வீதி நூலை எழுதியவர் அப்துல் ரகுமான். வீரபாண்டிய கட்டபொம்மன் நூலை எழுதுந்து அருமை ராமநாதன். நான் நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் என்ற நூலை எழுதுந்து முனைவர் சேதுமணி மணியன். நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் என்ற நூலை எழுதியவர் முனைவர் சேதுமணி மணியன்.
தவறின்றி தமிழ் எழுதுவோம் நூலை எழுதியவர் மா நன்னன். பச்சை நிழல் நூலை எழுதியவர் உதயசங்கர். குயில் பாட்டு ஆசிரியர் பாரதியார். அதோ அந்த பறவை போல நூலின் ஆசிரியர் ச முகமது அலி. உலகின் மிக சிறிய தவளை நூலை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். திருக்குறள் தெளிவுரை நூலை எழுதியது வ உ சி. சிறுவர் நாடோடி கதைகள் நூலை எழுதுந்து கி ராஜநாராயணன். ஆறாம் திணை நூலை எழுதுந்து மருத்துவர் கு சிவராமன். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் என்ற நூலை எழுதியவர் நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் என்ற நூலை எழுதுந்து சா தமிழ்ச்செல்வன். காலம் என்ற நூலை எழுதியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். சிறந்த சிறுகதைகள் பதிமூன்று தமிழில் மொழிபெயர்த்தவர் வள்ளிக்கண்ணன். குட்டி இளவரசன் தமிழில் வே ஸ்ரீராம். ஆசிரியர் டைரி தமிழில் எம்பி அகிலா. திருக்குறள் நீதி இலக்கியம் காத்தா திருநாவுக்கரசு. அதே திருக்குறள் தெளிவுரைன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தெளிவுரைனா வ உ சி, திருக்குறள் நீதி இலக்கியம்னா காத்தா திருநாவுக்கரசு. தேன்மலை நூலை எழுதியவர் சுரதா. நாட்டார் கலைஞர் நூலை எழுதுந்து ஆகா பெருமாள். என் கதை என்ற நூலை எழுதுந்து நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். வேருக்கு நீர் நூலை எழுதுந்து ராஜம் கிருஷ்ணன். நாற்காலிக்காரர் நூலை எழுதியது நா முத்துசாமி. அறமும் அரசியலும் நூலை எழுதுந்து மூவா. அபிக்கதைகள் நூலை எழுதியவர் அபி. எண்ணங்கள் என்ற நூலை எழுதியவர் எம் எஸ் உதயமூர்த்தி. யானை சவாரி நூலை எழுதுந்து பாவண்ணன். கல்மரம் நூலை எழுதியவர் திலகவதி. அற்றை திங்கள் அவ்வெண்ணில் அவ்வெண்ணிலவில் என்ற நூலை எழுதுந்து நா முருகேச பாண்டியன். திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் ராபர்ட் கால்டுவேல். மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் நூலை எழுதியவர் மணவை முஸ்தபா. தமிழ்நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ் என்ற நூலை எழுதியவர் என் சொக்கன். தமிழர் நாகரிகம் தமிழர் நாகரிகமும் பண்பாடும் என்ற நூல் எழுதுந்து தமிழர் நாகரிகமும் பண்பாடுனாவே ஆ தட்சிணாமூர்த்தி. அதே தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் நூல் எழுதுந்து மா ராசமாணிக்கனார். தமிழர் நாகரிகமும் பண்பாடுனா ஆ தட்சிணாமூர்த்தி. தமிழர் தமிழக வரலாறும் தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடு நூல் எழுதுந்து மா ராசமாணிக்கனார். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் நூல் எழுதுந்து கா ரத்னம். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் என்ற நூல் எழுதுந்து கா ரத்னம். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் என்ற நூல் எழுதுந்து கா ராஜன். தமிழர் சார்பு நூலை எழுதியவர் சு வித்யானந்தன். ஓய்ந்திருக்கலாகாது கல்வி சிறுக சிறுகதைகளை தொகுத்தவர் அரசி ஆதி வள்ளியப்பன். முதல் ஆசிரியர் என்ற நூலை எழுதுவது சிங்கிஸ் ஐத்மாத்தவ். கல்வியில் நாடகம் நூலை எழுதுந்து பிரளயன். கல்வியில் நாடகம் என்ற நூலை எழுதுந்து பிரளயன். கரும்பலகை யுத்தம் என்ற நூலை எழுதியவர் மலாலா. நட்பு காலம் நூலை எழுதியவர் கவிஞர் அறிவுமதி. திருக்குறள் கதைகள் நூலை எழுதுந்து கிருபானந்த வாரியார். திருக்குறள் கதைகள் என்பதை எழுதுந்து திரு கிருபானந்த வாரியார். கையா உலகே ஒரு உயிர் ஜேம்ஸ் லவ்லாக் எழுதியிருப்பார். தமிழில் இதை மொழிபெயர்த்தவர் சா சுரேஷ்.
ஆகாயத்துக்கு அடுத்த வீடு நூல் எழுதுந்து மு மேத்தா. தமிழ் பல மொழிகள் நூல் எழுதுந்து கி. வா. ஜெகநாதன். இருட்டு எனக்கு பிடிக்கும் அன்றாட வாழ்வில் அறிவியல் சா தமிழ்ச்செல்வன். பெரியாரின் சிந்தனைகள் என்ற நூலை எழுதியவர் வே ஆனைமுத்து. அஞ்சல் தலைகளின் கதை எஸ்பி சாட்டர்ஜி எழுதியிருப்பார். இதை தமிழில் மொழிபெயர்த்தவர் வி மு சாம்பசிவன். தங்கைக்கு கடிதம் எழுதுந்து மூவா. தம்பிக்கு கடிதம் எழுதியவர் அறிஞர் அண்ணா. தங்கைக்கு மூவா, தம்பிக்கு அறிஞர் அண்ணா. சிற்பியின் மகள் நூல் எழுதுந்து பூவண்ணன். அப்பா சிறுவனாக இருந்தபோது ஆங்கிலத்தில் அலெக்சாந்தர் ரஸ்கின், தமிழில் வந்து நா முகமது செரிபு. அப்பா சிறுவனாக இருந்தபோது அலெக்சாந்தர் ரஸ்கினும் அதை தமிழில் மொழிபெயர்த்தது நா முகமது செரிபு. தொடுவானம் நூலை எழுதியவர் வாணிதாசன். இன்றைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் திருப்புதல் பகுதியில் நாலு தலைப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான குறிப்புகளை பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.